Karthigai Deepam சீரியலில் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்ற ஸ்டோரி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாச்சியார் ஐஸ்வர்யாவை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க ப்ரெக்னென்சியாக இருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம நாச்சியாருக்கு கொஞ்சம் சந்தேகம் வர மாதிரி இருக்குது. அதனால நாச்சியாரை பார்த்தீங்கன்னா நாச்சியார் ஹாஸ்பிட்டலுக்கு ஐஸ்வர்யாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது உன்னோட அப்பா அம்மாவும் உன் கூட இல்லை, இப்போதைக்கு நான் தான் உன் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும் இந்த நேரத்தில். ஸோ அதனால் வந்து செக்கப்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கணும், அப்போ தான் குழந்த வந்துட்டு எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம நாச்சியா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே வந்து டாக்டர் செக் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ண ஐஸ்வர்யா அவங்க கன்சீவாக இருக்கிற மாதிரியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு படுத்திருக்காங்க. அப்போ டாக்டருக்கு வந்து சந்தேகம் வருது, என்னது இவங்க வயிற்றுல எந்த ஒரு மூமெண்ட்டுமே தெரியல, ஆனால் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி செக்கப்புக்கு வந்திருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஐஸ்வர்யாவை. அப்போது என்னம்மா இது, உன்னுடைய வயிற்றுல எந்த ஒரு அசைவுமே தெரியல, ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் டாக்டர், நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை தான் அப்படின்றாங்க. அப்போது டாக்டருக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. ஸோ என்ன சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்றது தெரியாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டரும் பார்த்தீங்கன்னா நாச்சியார்கிட்ட வந்து உண்மையை போய் சொல்லிடுறாங்க. உங்கள் மருமக கர்ப்பமாகவே இல்லை, உங்கள் மருமக வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்றாங்க. அப்போது நம்ம நாச்சியாருக்கு பயங்கரமாக வந்து ஷாக்கிங் ஆயிடுது. என்ன சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்றாங்க. ஆமாங்க, உங்கள் மருமக வயிற்றுல குழந்தை இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக ஷாக்கிங் ஆயிடுது நாச்சியாருக்கு. என்ன ஐஸ்வர்யா சொல்கிறாங்க டாக்டர், உண்மையா அது அப்படின்றாங்க. அப்போது என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ஆமான்னு சொல்லிடுறாங்க. உடனே அருணுக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வராரு அவரும். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நாச்சியாருக்கு இந்த ஒரு விஷயம் பயங்கர ஷாக்கிங்காக இருந்துகிட்ருக்கு. அருணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்கும், நாச்சியாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவுக்கு என்ன நடக்கும், அவங்க வீட்டை விட்டு துரத்துவாங்களா, இல்லை வேறு எதுனா நடக்குமா, ஸோ எப்படி ஸ்டோரியை வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.